ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 6. தகப்பனுக்கு சின்ன மகனும் பெரிய மருமகளும் தான் இணைந்து முறை செய்வார்கள். ஒரே மகன்தான் என்றால் எல்லாமே அவனும் அவன் மனைவியும் தான் செய்வார்கள். இவர்கள் வழக்கப்படி ரத்தனவேலுவும் ராஜவேல் மனைவி ரேகாவும் தான் செய்யணும். ஆனால் ரேகா செய்ய விரும்பலை. எனவே ஒரு மனதாக மிதுனியாவைத்தான் எல்லா மருமகளுக்கான சடங்கையும் செய்ய வைத்தார்கள். பெரும்பாலும் ஊர் கட்டுப்பாடு உண்டு. இப்படியெல்லாம் முடியாது என்று சொல்ல முடியாது. ஆனால் செல்லக்கண்ணு பேத்தி மிதுனுக்காக உயிரை பிடித்து வைத்திருந்தது அனைவருக்கும் தெரியும். எனவேதான் விட்டு கொடுத்தார்கள். மறுநாள் பகல் 12 மணிக்கு பொய்க்கால் ஆட்டம் முன்னே போக, பேரன் பேத்தி மகள்கள் மகன்கள் நெய்ப்பந்தம் பிடித்தபடி போக, பின்னே கொட்டு முழக்கத்துடன் செல்லக்கண்ணு பல்லாக்கில் சென்றார். ஒருத்தர் வாழ்ந்த வாழ்வு அவர் இறந்த அன்றுதான் பேசப்படும். நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்க்கைப்பட்ட செல்லக்கண்ணு பல கஷ்டங்கள் பட்டார். மகளின் திருமணத்திற்கு பிறகு மருமகனின் உதவியால் தான் இந்த குடும்பம் தொழிலில் இறங்கியது. பிறகு இவர்களின் அயராத உழைப்பில் உயர்ந்து நின்றார்கள். ஆனாலும் சமரவேல் தொழிலில் இறங்கிய பிறகுதான் சுற்று வட்டாரத்தில் சமரவேல் என்றால் சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். அந்த அளவு பேரும் புகழும் முரட்டுத்தனமும் கோபமும் அனைவருக்குமே தெரியும். பரம்பரை பணக்காரர்கள் இல்லை, உழைத்து முன்னேறியவர்கள், பசி பட்டினி அறிந்தவர்கள். அதனாலேயே வந்தவர்களை யாரும் சாப்பிடாமல் போக விடமாட்டார்கள். இரவில் எந்த நேரம் யார் வீட்டு பிள்ளைக்கு பசி என்று கதவை தட்டினாலும் உடனே மாட்டிலிருந்து பால் கறந்து கொடுப்பார்கள். பணம் பெருக பெருக பெரியவர்களும் சரி மகன்களும் சரி அடக்கமாகத்தான் நடந்து கொண்டார்கள். சமரவேல் கூட கோபக்காரனே தவிர மதிப்பு மரியாதை கொடுக்க தெரிந்தவன். குடம் உடைக்கும் இடம் வரை பெண்கள் சென்றார்கள். அங்கே மகள் அன்னமயில் குடம் உடைத்தார். அங்கிருந்து பெண்கள் திரும்பி வீட்டுக்கு வந்தார்கள். வந்தவர்களுக்கு பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் சாமியானா கட்டி சாப்பாடு நடந்தது. ஆண்கள் சுடுகாடு சென்று திரும்பி வந்ததும் அவர்களுக்கு முறை செய்து குளித்து வந்த பின்தான் வீட்டு வாசலை தாண்டி உள்ளே போனார்கள். மிதுனி கையில் திரும்பி வீட்டிற்கு வரும்போது சமரவேல் மகன் இருந்தான். சிறுவனாக இருந்தாலும் அவன் மிதுனியிடம் அப்போது நன்றாகத்தான் இருந்தான். ராஜவேல் பெண்களும் உடன் இருந்தார்கள். மிதுனி ரத்தனவேல் மகள் ரியானாவின் உதவியுடன் சிறியவர்களை குளிக்க வைக்கலாம் என்று போக ஒரு பெண் வந்து, விகனை மிதுனியிடம் இருந்து வெடுக்கென பறித்து கொண்டு சென்றாள். மிதுனி செய்வது அறியாது, ஏங்க பையனை கொடுங்க என்று அந்த பெண்ணின் பின்னே போய் கேட்க, வெடுக்கென திரும்பிய பெண், பையனா? யாருக்கு பையன்? எங்கள் அக்கா சுமந்து வலிக்க வலிக்க புள்ள பெத்தா, நாங்கள் ராத்திரி பகல் பார்க்காம கண்ணு விழிச்சு புள்ள வளர்த்தா, நீங்கள் வலியாமல் வந்து ஒரு மஞ்ச கயத்தை கட்டிக்கிட்டு பிள்ளையை தூக்கிக்கிட்டு போவீங்களோ என்று எகத்தாளமாக கேட்க, இவள்தான் புரியாமல் விழித்தாள். ரியானா ஓடி வந்து, சித்தி இவங்க விகனோட சித்தி அதுதான் என்று சொல்ல, ஓஹோ என்றவள் மற்ற பிள்ளைகளை குளிக்க வைத்துவிட்டு தானும் குளித்துவிட்டுத்தான் உள்ளே சென்றாள். ஆம், கிராமங்களில் இந்த மாதிரி இறந்த வீட்டுக்கு போய்விட்டு வந்தவர்கள் குளிக்க என்றே வீட்டின் பின்புற குளியலறை இருக்கும். ரியானா 12 வயது பெண். ராதா செல்லக்கண்ணு வளர்ப்பில் நல்ல விவரமான சூட்டிகையான பெண். மேலும் வீட்டு விஷயங்கள் அறிந்த பெண். முதலில் ராதா குளித்துவிட்டு போய் வந்தவர்களை சாப்பிட போகச் சொல்லி அனுப்பி வைத்தார். சின்ன குழந்தைகள் கன்னி பெண்ணோ பையனோ இறந்தால் மட்டும்தான் சாப்பாடு போட மாட்டாங்க. மற்றபடி திருமணமான ஆண் பெண் இறந்தால் சுடுகாட்டிற்கு ஆண்கள் போன பிறகு இப்படி அங்காளி பங்காளி அல்லாத வேற மூன்றாவது சொந்தக்காரங்க வீட்டில்தான் சாப்பாடு போடுவார்கள். காரணம், செத்த வீட்டு தீட்டு என்று சாப்பிட மாட்டார்கள். அந்த காலத்தில் அடுத்தவங்க வீட்டில் சமைத்து சாப்பாடு போடுவார்கள். இன்று சின்ன கிராமங்களில் கூட கேட்டரிங் சர்வீஸ் வசதி இருக்க அதனால் சாப்பாடு வாங்கி கொள்கிறார்கள். மிதுனிதான் முறை செய்தவள் என்பதால் அவளுக்கும் கொல்லி வைத்துவிட்டு வந்த ரத்தனவேலுக்கும் தனியாக வீட்டில் சாப்பாடு போட்டார்கள். அன்னமயிலுக்கும் அப்படித்தான். மிதுனி தன் தாயின் அறைக்கு சென்று விட்டாள். தலை காயவும் படுத்து விட்டாள். 2 நாட்களுக்கு முன்பு இருந்த தன் நிலை வேறு, இப்போ இருக்கும் நிலை வேறு. எத்தனை மாற்றங்கள் அதற்குள்! எதையும் நினைத்து பார்க்க கூட நேரம் இல்லை. அடுத்தடுத்து செய்ய வேண்டிய காரியங்களுக்கு என்று ஓடிக்கொண்டே இருந்ததால் இப்போ வரை அவளுக்கு நடந்த திருமணத்தை பற்றி நினைக்க அவளுக்கு நேரம் இல்லை. இது எல்லாம் அம்மாவின் வேலை என்று மிதுனிக்கு புரிந்தது. சமரு மாமாவை கல்யாணம் பண்ணிக்க என்று சொன்னால் கண்டிப்பாக மகள் ஒத்துக்கொள்ள மாட்டாள் என்று தெரியும். தெரிந்துதான் சொன்னாதானே ஒத்துக்க மாட்டாய், சொல்லாமல் செய்துவிட்டால் என்ன செய்வாய் என்றுதான் அம்மா செய்துவிட்டார். இந்த திருமணத்தில் எனக்கு எப்படி விருப்பம் இல்லையோ அப்படித்தான் அவருக்கும் விருப்பம் இல்லை. அது அவர் முகத்திலேயே தெரியுது. அடடா, நீ அவன் முகத்தை பார்த்தியா என்று அவள் மனசாட்சி கேலி செய்ய, பார்த்தேன், தூர நின்று. அருகில் நிற்கும்போது பார்க்கும் தைரியம் எனக்கு இல்லை.
முன்பே கொஞ்சம் கோபக்காரர். இப்போ வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு விட்டார். ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டால் பிறகு பக்குவப்பட்டு ரொம்ப அமைதியாக சாந்தமாக மாறிவிடுவார்கள். வெகு சிலர் இவரை மாதிரி மூர்க்கமாகவும் முசுடாகவும் மாறிவிடுவார்கள். இவர் இரண்டாவது வகை போல. முகத்தில் முல்லை கட்டி கொண்டு திரிகிறார். பக்கத்து ஊர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எத்தனை இனிமையா சிரிக்க சிரிக்க பேசுவார். ராஜவேலு இவளை சீண்டிக்கொண்டே இருப்பான். ஆனால் சமரவேல் எப்பவும் அவளிடம் மட்டும் பொறுமையாகத்தான் பேசுவான், பழகுவான். சிறு வயதில் அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்குவான். எல்லாம் கனவாய் பழங்கனவாய் போனது. மிதுனி இப்படி எதையெதையோ எண்ணிக்கொண்டு தூங்கி போனாள். மாலை விளக்கு வைக்கும் நேரம்தான் எழுந்து முகம் கழுவி ஃப்ரெஷ்ஷாகி வர ராதா மகளிடம், சித்திக்கு காப்பி வாங்கிட்டு வந்து கொடு என்றார். ரியானா காப்பி கொண்டு வந்து கொடுக்க குடித்தாள். ரத்னவேல் மாமா வெளியே பெரிய திண்ணையில் அமர்ந்து ஆட்களுடன் பேசிக்கொண்டு இருந்தார். அன்னமயில் யாரோ ரெண்டு உறவுக்காரர்களுடன் அமர்ந்து பேசிக்கொண்டு இருக்க, ஒரு சில தூரத்து உறவுகள் நாளை மூன்றாம் நாள் எண்ணெய் தொட்டு வைத்து குளித்துவிட்டு போகலாம் என்று இருந்தார்கள். ராஜவேல் குடும்பத்தை காணோம். அவர்கள் பகுதியில் இருக்கலாம். மூன்று மகன்களுக்கும் இந்த வீடு பொது. ஆனாலும் கீழ்ப்பகுதியில் ரத்னவேல் குடும்பம், மேலே மாடியில் அன்னமயிலுக்கும் ராஜவேலுக்கும் தனித்தனி பகுதிகள். இரண்டாவது மாடியில் தனக்கென்று தனியாக அழகான பகுதியை கட்டிக்கொண்டான் சமரவேல். மிதுனியாவை பார்த்ததும் அன்னமயில் எழுந்து வந்தார். என்ன மிதுனி, இப்பத்தான் எழுந்தியா என்று கேட்க மிதுனி தலையாட்டினாள். அண்ணே அண்ணி எல்லாம் எங்கே என்று கேட்க, அவங்க அப்பா எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆமாம், விகனை கவனிக்காம நீ பாட்டுக்கு தூங்க போயிட்டாய், இனிமேல் அவனை கவனித்துக் கொள்வதுதான் உன் வேலை என்று சொல்ல அம்மாவை முறைத்த மிதுனி, நீங்கள் பண்ணி வைத்த கல்யாணத்துக்கு இது ஒன்று தான் குறை, இருங்க உங்ககிட்ட சண்டை போடக்கூட இப்போ சூழ்நிலை சரியில்லை என்று அம்மாவை முறைத்தாள். இவள் கெட்ட நேரம். இவள் பேசிய அனைத்தும் அடுத்த ஹாலில் நின்று கொண்டிருந்த சமரவேல் காதில் விழுந்து வைத்தது. ஓஹோ, மகாராணிக்கு இந்த அளவு திமிர் கூடி போச்சா? ஒரு காலத்தில் சமருமாமா என்னை கல்யாணம் பண்ணிக்க, ப்ளீஸ் என்னை கல்யாணம் பண்ணிக்க சமருமாமா என்று என் முன்னால் ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு ஸ்கூல் யூனிஃபார்மில் கெஞ்சிக்கிட்டு நின்னதெல்லாம் மறந்து போச்சு போல. இருடி, இனிதான் உனக்கு இருக்கு எல்லா ஏழ்றையும் என்று மனதிற்குள் கருவிக்கொண்டான். அன்னம்மையில் காதில் வாங்காத மாதிரி போய்விட்டார். மறுநாள் எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு மூன்றாம் நாள் கவுச்சி புழங்கணும். சமையல் நடந்தது. அங்காளி பங்காளி சம்பந்தப்புறம் மட்டும் வந்திருக்க அந்த சடங்கு ரத்தினவேலையும் அன்னமயில் மிதுனா மிதுனி இருவரையும் அமர வைத்து மூவரையும் அமர வைத்து செய்தார்கள். அவர்கள் குளித்துவிட்டு வரவும் பந்தி பரிமாறினார்கள். சாப்பாடு முடிந்ததும் அன்னமயிலுக்கு புடவை, அரிசி, பணம் இப்படி செய்முறை செய்து புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். பெற்ற பிள்ளைகளில் பெண் பிள்ளைகளுக்கு 3 நாள் தான் துக்கம், தீட்டு எல்லாம். அதன் பிறகு அவர்களுக்கு தீட்டு இல்லை. கோவில் குளம் எங்கே வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் அன்னமயில் தாய்க்கு குடம் உடைத்ததால் கருமாதி முடியும் வரை எங்கேயும் போகக்கூடாது. உறவினர்களும் சென்றுவிட வாழ்க்கை இயல்பு நிலைக்கு மெல்ல திரும்பியது. ராஜவேல் சென்னைக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதால் 8ஆம் நாள் கருமாதி வைத்தார்கள். அதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக சமரு, ரத்தினவேல், ராதா இறங்கினார்கள். கல்யாண சாவு என்பதால் விருந்து பிரமாதமாக நடத்த வேண்டும். சாதாரண வீடுகளிலேயே கருமாதி அன்று சாப்பாடு ஐட்டங்கள் இறந்தவருக்கு பிடித்ததெல்லாம் செய்வார்கள். இவர்கள் வேலையில் இருக்க விகனை காணாமல் மிதுனி ராதாவிடம் கேட்க அவளை பாவமாக பார்த்த ராதா, மழை விட்டும் தூவானம் விடாத மாதிரி அத்தை யமனோட போராடி சமரு தம்பியை உனக்கு கட்டி வச்சாங்க. ஆனாலும் அந்த குடும்பம் இப்போ விகனை வச்சுக்கிட்டு அவனை விடாமல் இருக்காங்க என்று சொல்ல, இத்தனை வருடம் பிறந்ததிலிருந்து தூக்கி வளர்த்தவங்க, அந்த பாசம் இருக்கத்தானே செய்யும். இன்னைக்கு வந்த எனக்காக அவங்க உரிமையை அவங்க எப்படி விட்டு கொடுப்பாங்க? இருக்கட்டும், அவங்களா முடியலை என்ற போது நான் பார்த்துக்கிறேன் என்றாள் மிதுனி. அது அப்படி இல்லை மிதுனி, அவன் நம்ம வீட்டு பையன். சின்ன வயதிலேயே நம்ம கிட்ட வளர்ந்தால்தான் நம்ம வீட்டு பழக்க வழக்கம், பண்பாடு, குணநலன் படியும். இப்போவே அவங்க கிட்ட விட்டால் சரியாக வராது. நான் பிறந்தபோதே அவனை இங்கே நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாம் என்று கொழுந்தன் கிட்ட சொன்னேன். அப்போ அது அவங்க காதில் விழலை. மேலும் தன்மையாக அதற்கு ஒத்துக்கலை. சரி, தாயோடு அவன் இருந்து வளரட்டும் என்று விட்டு விட்டோம். இப்போ அதுவே பெரிய வினையாக போச்சு. என்ன பண்ணுறது? இப்போ கூட கொழுந்தன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், விகனை கூட்டிக்கிட்டு வாங்க என்று. அவரும் சரின்னு தான் சொன்னார். ஆனால் எனக்குத்தான் சந்தேகமாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க விகனை விடமாட்டாங்க. விகன் தான் அவங்களுக்கு துருப்பு சீட்டு. உங்கள் கல்யாணம் நடந்ததே அவங்க வீட்டுக்கு தெரியாது. அத்தை இறந்த அன்றுதான் தெரியும் என்றாள்.